நீ பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ் காலையில எனக்கு ஆறு மணிக்கு ஒரு போன் வந்தது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலைச்சு விட்டுட்டாங்க சார் அப்படின்னு நாங்க நைட்டு எல்லாருமே இந்த மெரினா இருக்கிற எல்லா பசங்க இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்க காலையில பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம்னு தான் நாங்க எல்லாம் இருந்தோம் அதுக்கு சம்மந்தப்பட்ட பசங்கெல்லாம் இப்போ என் கூட தான் இருக்காங்க நீ யாருமே பயப்படாதீங்க நேற்று நாங்கள் எடுத்த முடிவு வந்து காலையில் பத்து மணிக்கு எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கலாம் என்ன பண்ணலாம் ஒரு லாயர் வச்சு எப்படி பேசலாம் தான் நாங்கள் டிசைட் பண்ணோம் நைட்டு காலையில் எனக்கு வந்து ஃபோனை பார்த்தீங்கன்னா நான் பயந்து டிவி ஆன் பண்ணேன் டிவி ஆன் பண்ணி பார்த்தா எல்லாம் ஓடுறாங்க எனக்கு ஒன்றுமே புரியல சரி இதை பார்த்து எனக்கு ஒரு லேடி ஃபோன் பண்ணால் என்ன அடிக்கிறாங்கன்னா கொஞ்சம் வாங்கலாம் சொன்னாங்க அது என்னால் தாழ்வே முடியல அதை பார்த்து நான் போனேன் மாரி நாங்கள் போகலான்னு போகும்போது எந்த பக்கமும் என்னை விட மாட்டுறாங்க போலீஸ் கிட்டே கை எடுத்து கூட கேட்கு கேட்டு பார்த்தேன் சார் பசங்கெலாம் தண்ணிக்குள்ளே போகிறானுங்க சார் அவனுங்களை விட்டுருங்க சார் நான் ஒரு அஞ்சு எனக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுங்க சார் ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கொடுங்க சார் நான் போய் பேசி கண்ட்ரோல் பண்ணுறேன் சார் என் பசங்க சொன்னால் கேட்பாங்க சார் ஒரு ஒன் ஹவர்னா இல்லை இல்லை இந்த பக்கம் போகக்கூடாது அந்த பக்கம் போனாங்க அப்புறம் அந்த பக்கம் போனேன் எந்த பக்கம் போனாலும் என்னை விடமாட்டுறாங்க நீங்கள் தயவு செஞ்சு கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ் தண்ணிக்குள்ளே மட்டும் இறங்கிடாதீங்க நம்ம உயிர் நம்மளுக்கு முக்கியம் நான் எப்படியாவது நான் மெரினாக்காக அந்த இடத்துக்கு வருவோம் இன்னும் ஒன் ஹவர் குள்ளே நான் எப்படியாவது கண்டிப்பாக நான் வருவேன் நான் ஆரம்பித்த டீம் நம்ம மெரினால ஆரம்பித்த டீம் மொத்த டீமும் இங்கே தான் இருக்காங்க நீங்கள் யாரும் பயப்படாதீங்க தண்ணிக்குள்ளே மட்டும் போயிடாதுங்க இதை செஞ்சு அப்புறம் நிறைய குழந்தைங்க வந்து சேனலில் அழுகிறதை பார்க்குறேன் நான் சென்டிவிலியும் புதிய தலைமுறை பார்த்தேன் ஒரு குழந்தை தள்ளியெல்லாம் அடித்து நடுவுறேன் குழந்தைங்களை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துங்க ஒருவேளை உங்களை தள்ளுறாங்களா அடிக்கிறாங்களா ஓரமாக போய் போய் நின்றுடுங்க உங்க உங்க உயிரிழந்தான் முக்கியம் நான் இன்னும் ஒன் ஹவரில் நான்